சித்தார்த்தனிடம் ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு. எப்போது மீண்டும் என்னை அன்பொழுக முத்தமிடுவாய்? முடிவெளி முத்தம் ஒன்றே எனது தேவை, போதனைகள் அல்ல. விழுப்புரத்திலிருந்து தமிழ் சூழலுக்கு கிடைச்ச அடுத்த அழகான கவிஞர் மனுஷி, வணக்கம்.
வணக்கம்.
எப்பொழுதுமே கவிதைகள் அப்படின்னா அழகியல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளேயே அடக்கிடுறாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் மட்டுமே பேசுகிற கவிதைகளை தான் நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஒரு விஷயமாவும் இல்லாமல், முழுக்க முழுக்க அழகியல் மட்டுமே இருக்கிற ஒரு விஷயமாவும் இல்லாமல் உங்கள் கவிதைகள் நிறைய இடத்துல பார்க்குறோம். இதை பற்றின கருத்து எப்படி இருக்கு உங்களுக்கு? தற்கால சூழல்ல முழுக்க அரசியல் மட்டுமே பேசுகிற கவிதைகளை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு ரொம்ப இந்த கேள்வி ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆம், என்னை பொறுத்தளவுக்கு கவிதை அப்படிங்கிறது வந்து அது உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். அது அரசியலை பேசலாம், அது தனி மனித உணர்வுகளை பேசலாம், அல்லது ஆம், வேற அழகியல் மட்டுமே ஆன ஒரு வடிவத்தை வ வடிவத்தை பேசலாம். ஆனா அடிப்படையில அது வாழ்க்கையினுடைய அனுபவத்தை, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கணும். அதுதான் எனக்கு கவிதை. ஆஹ் வெறுமனே அரசியல் பேசுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் வந்து இதை வந்து அரசியல் பேசும்போதும் கூட அதுக்குள்ள ஒரு அழகியலும் இந்த சமூகத்துக்கான ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாகவும் அந்த கவிதை இருக்கும்போது அது முக்கியமான ஒரு ஆஹ் முன்னெடுப்பா நான் பார்க்குறேன். ஒரு பெண்ணா நான் இந்த கவிதைகளை எழுதுவது அப்படிங்கிறதே ஒரு அரசியல் செயல்பாடாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து பேசுவதற்கும் ஆஹ் எழுதுவதற்கும் ஆஹ் பொதுவெளியில் இயங்குவதற்குமான எல்லைகள் இன்னமும் கூட வரையறுக்கப்பட்டதாக இருக்கும்போது அப்போ அந்த இடத்த ஒரு பெண் போய் கைப்பற்றுறது அப்படிங்கும்போது அது முக்கியமான ஒரு அரசியல் செயல்பாடு. ஏன்னா ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகால இலக்கிய தமிழ் பாரம்பரியத்துல ஒரு பெண்ணை பற்றி ஆண்களே எழுதி வந்த சூழலில் இப்பதான் தொண்ணூறுகளுக்கு பிறகு பெண்ணுக்காக பெண்களுடைய வாழ்க்கையை, பெண்களுடைய உலகத்தை பெண்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த கவிதைகள் வந்து எப்படி ஆஹ் அரசியலற்றது, வெறும் அழகியல் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்ல முடியும் எனக்கு தெரியல. நான் நான் வந்து என்னுடைய கவிதைகளை, பெண் கவிதைகளை அப்படித்தான் பார்க்குறேன். பெண் கவிதைகள் மேல வைக்கப்படுற எல்லா விமர்சனங்களுக்கும் நான் இதைத்தான் பதிலா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு வந்து ஒரு சுய தேர்வு அப்படிங்கிறது இந்த சமூகத்துல இன்னமும் மறுக்கப்பட்ட ஒண்ணா இருக்கு. ஒரு ஒரு பெண் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், அவளுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அமையணும் அப்படிங்கிறது, வேலைக்கு போறது, படிக்கிறது, எல்லாத்துலேயுமே வந்து இந்த குடும்ப அமைப்பினுடைய தலையீடு இருந்துகிட்டே இருக்கு.
இந்த சமூகத்தில் ஒரு பெண் காதலை ஏற்றுக்கொள்வதற்கும் அல்லது நிராகரிப்பதற்கும் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தடை இருக்கு. ஒரு பெண் காதலை நிராகரிச்சா அந்த காதலிக்கிற பையன் வந்து அவளை வந்து வெட்டி கொள்றான். ஒரு பெண் தனக்கு பிடித்தமான ஒரு ஆணை தேர்ந்தெடுத்தா குடும்பத்துல இருக்கிறவங்க கௌரவன்ற பேர்ல அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சிதைக்கிறாங்க. அப்ப இப்படியான சூழலில் ஒரு பெண் காதலை ஆஹ் அவளுடைய ஆன்மாவிலிருந்து பேசும்போது அது மிகப்பெரிய அரசியலா நான் பார்க்கிறேன். நாம் நண்பர்கள். எனது பொம்மையின் உடைகளை கிழித்து விட்டு சொன்னாய் நாம் நண்பர்கள். எனது நுணா வண்டியை ஒற்றை பாதத்தால் அழுத்திச் சிதைத்தாய். எனது பள்ளிச் சீருடையில் இங்கு தெளித்துவிட்டு நண்பர்களோடு சேர்ந்து கை கொட்டினாய். தோழிகளோடு உணவருந்தி கொண்டிருக்கையில் சிறிதளவு தண்ணீரை கொட்டி கவிழ்த்தாய். எனது கைகளிலிருந்த சாக்லேட்டுகளை பிடுங்கி தின்றாய். பிறந்த நாள் பரிசாக அம்மா வாங்கி தந்த சைக்கிள் டயரை காம்பஸால் குத்தி நடந்து போ என கட்டளையிட்டாய். நான் வயதுக்கு வந்ததை தெருமுனை சுவரில் எழுதி வைத்து பரிகசித்தாய். எனது கைபேசி எண்ணை கழிப்பறை சுவரில் எழுதிவிட்டு இப்போதும் சொல்கிறாய் நாம் நண்பர்கள். ஆம், நினைத்து பார்ப்பதற்கு இவ்வளவு நினைவு வடுக்களை தந்திருக்கிறாய் நாம் நண்பர்கள்.
மனுஷி அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப சுதந்திரமான மனுஷி அப்படிங்கிறது அவங்க எழுத்துக்கள்ல இருந்து தெரியுது. தினந்தோறும் அவங்கள வலையூல வலைவுகள்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்தும் எங்களுக்கு தெரிகிற ஒரு விஷயம் அதுதான். சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசினாலே நம்ம பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா பேசிதான் ஆகணும். நீங்க நிறைய இடங்களுக்கு பயணம் பண்ணியிருப்பீங்க. மனசுக்கு நெருக்கமான ஒரு பயணமா எதை கருதுறீங்க? அந்த கதையை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
ஆஹ் நிச்சயமா நான் வந்து நிறைய பயணங்களை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஆஹ் ஏன்னா இந்த சமூகத்துல நான் திரும்பவும் சொல்றது, ஒரு பெண்ணுடைய வெளி ஒரு குறுக்கப்பட்ட ஒரு இடமா இருக்கு. வீடு தான் அவளுக்கான எல்லாமாவும் நமக்கு சொல்லி வச்சு வளர்த்துட்டு வர்ற விதமே அப்படிதான் இருக்கு. வீடு தான் அவளுக்கான இடம். அதை தாண்டி அவளுடைய உலகம் வந்து விரிஞ்சிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. நம்ம என்னதான் பெண்கள் வந்து படிச்சு மேல பெரிய பதவிகளுக்கு போறாங்க, பெரிய வேலை செய்யறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட இன்னமும் ஒரு பெண் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வைன்றது இன்னும் மாறவே இல்லை. ஆஹ் இன்னமும் கூட பயணம் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு பெண்ணா பயணம் செய்வதில் இன்னமும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. இப்போ ஒரு ஆண் வந்து திடீர்னு ஒரு டிராவல் போகணும் அப்படின்னா அவனுக்கு எந்த விதமான முன்னேற்பாடுகளும் பெருசா செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த இடத்துல வேணா அவங்க வந்து தகவமைச்சுக்க முடியும் அவங்கள. அப்போ ஒரு ஆணா ஒரு பயணம் மேற்கொள்றதுக்கும் ஒரு பெண்ணா ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. ஆனா அதை தாண்டி என்னால எவ்வளவு தூரம் பயணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நான் வந்து நிறைய இடங்களுக்கு போகணும். அந்த பயண அனுபவங்கள்ல வந்து என்னை இன்னும் இன்னும் நான் வந்து சுதந்திரமா மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு மறக்க முடியாத பயணம் அப்படின்னு நான் வந்து ரெண்டு இடத்த சொல்வேன். ஒண்ணு வந்து ஆஹ் தனுஷ்கோடிக்கு போனது. அது என்னால மறக்க முடியாத ஒரு பயணம். ஏன்னா என்னோட பிறந்த நாளுக்காக நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆஹ் நான் வந்து ராமேஸ்வரம் போகலாம் அப்படின்னு, அது பெரிய திட்டமிடல் இல்லாம ஒரு தற்செயலா அப்படியே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பி போனது. அப்புறம் அங்க போயிட்டு நான் வந்து அறை எடுத்து நான் கிளம்புறதுக்கு ஏதாவது ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கும்போது அங்கே ஒரு தனியா வர்ற ஒரு பொண்ணுக்கு வந்து அறை கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்த கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுக்க பாம்பன் பாலம், ஒரு நாள் முழுக்க ராமேஸ்வரத்தினுடைய பல பகுதிகள், அப்புறம் ஒரு நாள் முழுக்க தனுஷ்கோடி. என்னுடைய முக்கியமான எய்ம் வந்து தனுஷ்கோடியை பார்க்கறது தான். ஏன்னா அதை பத்தின கதைகள், ஆஹ் அது அதனுடைய துயர சம்பவங்கள் வந்து எனக்கு அந்த அந்த நகரத்தை வந்து போய் பாரு பாருன்னு என்னை கூப்பிட்டுட்டே இருந்தது. அப்போ நான் கிளம்பி போயிருந்தேன். அந்த தனுஷ்கோடிக்கு போய் அந்த கடல்ல வந்து அந்த ஜீப்ல இருந்து இறக்கி விட்ட பிறகு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஏன் அவ்வளோ அழுக வந்ததுன்னு தெரியல. நான் அந்த கடற்கரையில நின்று அவ்வளோ அழுதேன். ஏதோ ஒரு குரல் வந்து ஆஹ் என் அது ஒரு கற்பிதமா கூட இருக்கலாம், அல்லது ஒரு புனைவா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல வந்து நான் உடஞ்சு அழுதது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு புரிய புரியாத ஒரு புதிரா தான் இருக்கு.
சாத்தானும் கடவுளும். எனது பரந்த வெளியிலிருந்து விலகிவிட முடியுமெனில் சீக்கிரமாக சென்றுவிடு என் தேவ மைந்தனே. உனது நினைவுகளை சுமந்தபடி இரவுகளை கடப்பது கடினமாயிருக்கிறது. ஏனெனில் நீ கடவுளைப் போல் வஞ்சிக்கிறாய், சாத்தானைப் போல் அன்பொழுக முத்தமிடுகிறாய். காதலும் கவிதையும் வந்து ஒன்று ஒன்று பிணைஞ்சு ஒன்னா ஓடிட்டு இருக்க இந்த விஷயங்கள். காதலை பற்றி சொல்லுங்க.
ஆஹ் காதலை பற்றி காதலை பற்றி நிறைய பேசலாம், நிறைய பேசியிருக்காங்க. ஆனாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு காதல்ல வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு காதல் அப்படிங்கிறது வந்து இந்த வாழ்க்கையை கொண்டாட்டமா மாத்துறதுக்கான ஒரு ஒரு உணர்வா தான் நான் பாக்குறேன். அது வந்து வெறுமனே ஒரு ஆஹ் இந்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் அது காதல், அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் குழந்தை, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப்குள்ள அந்த காதல் அப்படிங்கிறத நான் வந்து பார்க்கல. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க காதல் கல்யாணத்துல முடியணும் அப்படின்ட்டு. காதல் கல்யாணத்துல தொடரணும், அதுதான் நான் வந்து சொல்ற விஷயம்.
ஆஹ் என்ன அளவுல நான் காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு புரிதல், ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை, ஆஹ் ஒரு சப்போர்ட், நம்ம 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 பண்ற எல்லா வேலைகளுக்கும், நம்ம பண்ற எல்லா செயல்பாடுகளுக்கும் ஒரு ஒரு பெரிய பேக் போனா இருந்து நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணி ஆஹ் நம்மளோட வெற்றியை வந்து அவங்களோட வெற்றியா பாக்குற ஒரு மனசுதான் காதல் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஆஹ் எனக்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க நிறைய காதல் கவிதைகள் எழுதுறீங்க, யாரை லவ் பண்றீங்க, இல்ல காதல் தோல்வி அல்லது காதலினுடைய துயரத்தை எழுதும்போது லவ் ஃபெயிலியர்ல இருக்கீங்களா அப்படின்ட்டு. நான் வந்து சொல்றது, நான் காதலிச்சிருக்கேன், ஆஹ் காதலிக்கிறேன், இன்னும் நிறைய காதலிப்பேன். ஆஹ் ஏன்னா என்னோட மனசுக்குள்ள எப்போதுமே காதல் நிரம்பி இருக்கு. நான் வந்து காதல் மயப்பட்ட ஒரு காதல் வயப்பட்ட ஒரு பொண்ணா, எப்போதுமே காதலை கொண்டாடுகிற ஒரு பொண்ணா தான் இருப்பேன். என்ன என்னுடைய மனசுக்குள்ள அந்த காதலுக்கான பிம்பம் அப்படிங்கிறது சில இடங்கள்ல வந்து பொருந்தி போகும். அப்புறம் அது வந்து இல்லை அப்படின்னு தெரியும் போது அது வந்து வருத்தப்பட்டு அப்புறம் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு பெரிய போராட்டங்களை பண்ணி அப்புறம் திரும்ப அதனுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கும் போது சரி ஓகே இது வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அடுத்த கட்டத்தை நகர்ந்துட்டு போகும். நான் வந்து அஹ் வாழ்க்கையில ஒரே ஒரு காதல் தான் இருக்கும் அப்படின்லாம் நான் பேச மாட்டேன். ஆனா காதல் வாழ்க்கை முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது தான். அது அது ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு விஷயமா, அது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் அற்று அன்பை மட்டுமே பிரதானமா வச்சிட்டு இருக்கிறது. அந்த நேசம் அப்படிங்கறத வந்து ஆஹ் எந்த குறைவும் இல்லாமல் கொடுத்து குறைவும் இல்லாமல் பெற்றுக்கொள்வதுதான் காதல் அப்படின்னு நினைக்கிறேன்.
திருவிழா கூட்டத்தில் தாயை தேடும் குழந்தையைப் போல காதலை தேடிக்கொண்டிருக்கிறேன். நான் தேடும் காதல் நீயாக கூட இருக்கலாம். முத்தங்களின் கடவுள், இதுதான் தொகுப்போட பேரே. சமீப காலமா நம்ம பார்க்குற ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு மதம், ஜாதி, இந்த சண்டைகளுக்குள் வந்துட்டு எழுத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாட்டி சிக்கி தவிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரியான தருணங்கள்ல மனுஷி வந்து அவருக்கு அவரே சொல்லிக்கொள்ளும் ஆறுதல் என்னவா இருக்கும்?
இந்த கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், ஆஹ் இதை பத்தி நம்ம தீவிரமா பேச வேண்டிய ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோம். ஆஹ் ஏன்னா நாம என்ன சிந்திக்கணும், என்ன சாப்பிடணும், ஆஹ் என்ன செய்யணும் எல்லாத்தையும் யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து நம்மளை ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கு எதிரா நம்மளோட உரிமையை எங்கேயுமே விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறது வந்து ஆஹ் நம்ம படைப்பாளிகள் படைப்பாளிகள் அப்படின்னு இல்லை, சிந்திக்க தெரிந்த எந்த ஒரு மனிதனும் அதுக்கு அந்த அடக்குமுறைக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிராக பேச வேண்டிய தேவை இருக்கு. இது என்னோட கவிதைகள்லையும் நான் வந்து எப்போதுமே வெளிப்படுத்த தயங்கினது கிடையாது. நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, பொது வெளியிலையும் என்னுடைய கருத்து எங்கெல்லாம் வந்து வலிமையா முன்வைக்கணுமோ அங்கே எல்லாமே நான் பதிவு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆஹ் குறிப்பா வந்து மாட்டுக்கறி தடை ஒரு தீவிரமா ஒரு இருக்கும்போது என் உணவு என் உரிமை அப்படிங்கிற அந்த ஒரு கவிதை எழுதினேன். இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்கும்போது அப்ப அதை பத்தி நான் கவிதை எழுதுறேன். அதே போல ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்போ ஒரு பெண்ணுக்கு அவளுடைய திறமைகளுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும்போது அதை மீறி வரணும் அப்படிங்கிறதையும் என்னோட கவிதைகள்ல நான் வெளிப்படுத்துறேன். எல்லாமே எங்கெல்லாம் வந்து நான் வந்து எனக்கு தடை போடப்படுதோ அந்த இடத்துல இருந்து நான் வெளியில வர்றதுக்கான எல்லா முயற்சியையும் என்னோட கவிதைகள் மூலமா ஆஹ் நான் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆஹ் என்னை வந்து சுதந்திரமா வச்சுக்கிற எந்த ஒரு இடத்துலயும் நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு குழந்தை போல அங்க நான் வந்து அடைக்கலம் ஆயிடுவேன்.
தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் அதற்கான வலுவான காரணத்தை தேடிக்கொள்ள வேண்டும். எவ்வாறு தற்கொலை செய்வதென முடிவு செய்து கொள்ள வேண்டும். தற்கொலை செய்து கொண்ட ஆளுமைகளின் வாழ்க்கையை பற்றி ஆழ பறித்திருக்க வேண்டும். தற்கொலை செய்வதற்கு முன்னால் உங்கள் செல்போனை சாகடித்து விடுங்கள். இதுதான் எனது கடைசி குறுஞ்செய்தி என யாருக்கும் எதையும் அனுப்ப வேண்டாம். இந்த உலகத்திலிருந்து விடை பெற்று போகிறேன் என முகநூலில் பதிவிட வேண்டாம். எனது மரணத்திற்கு யாரும் காரணமில்லை என பக்கம் பக்கமாக கடிதம் கூட எழுதி வைக்க வேண்டாம். முக்கியமாக இறந்து போவதற்கு அழுது கொண்டிருக்கவோ பதற்றப்படவோ பயப்படவோ எதுவுமே தேவையில்லை. கூர்மையான கத்தியா, விஷம் கலந்த மதுவா, தூக்க மாத்திரைகளா, உத்திரத்தில் அல்லது ஃபேனில் தூக்கு போட்டுக் கொள்வதா, மலையிலிருந்து குதித்து இறப்பதா, ஏதேனும் ஒரு வழிமுறையை தேர்வு செய்து கொள்ளுங்கள். கடைசிக்கும் கடைசியான கடைசி நிமிடத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான சிறு காரணம் ஏதாவது ஒன்று தென்படுகிறதா என யோசித்து பாருங்கள். பறக்க வேண்டுமெனில் ஒரு துளி வானம் போதும். இழப்பை பற்றியான கவிதைகள் வந்து நமக்கு எப்பவுமே இப்ப நான் படிச்ச கவிதை மாதிரி ஒரு புன்னகை தரக்கூடியதாவோ இல்லை ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாவோ இருக்கிறது இல்லை. இழப்பை பற்றி எழுதுறோம் அப்படின்னா நிறைய பேர் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து எழுதுதல் தளத்துல உள்ள வந்துட்டோம்னா நாலு பேர் சொல்ற விஷயங்கள் நம்ம காதுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த எல்லா கருத்துக்களையும் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு உங்களோட தனித்தன்மையை இன்னமும் எப்படி வந்து பாதுகாத்துட்டு இருக்கீங்க?
அடி அடிப்படையில நான் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு பொண்ணு. சீக்கிரமா சில விஷயங்கள் வந்து என்னை உடைய செஞ்சிரும். ஒரு கவிதையில கூட நான் வந்து சொல்லியிருப்பேன், என்னை கொல்வதற்கு ஏன் இவ்வளோ பெரிய ஆயுதங்களை தூக்கிட்டு வரீங்க, ஒரு சின்ன சொல் போதாதா என்னை வீழ்த்துவதற்கு அப்படின்னு சொல்லி. அப்படி ஏன்னா அன்பு தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலை எப்போதுமே எனக்கு இருக்கும். அது இல்லை, அது பொய்ன்னு தெரியும் போதே நான் உடஞ்சு போயிடுவேன். அப்படி இந்த வாழ்க்கையில நிறைய வந்து அன்புக்காக ஏங்குற ஒரு பொண்ணா இருக்கும்போது அதை தேடி தேடி அதுல நிறைய ஏமாற்றங்கள் அடையும் போது ஆஹ் இந்த வாழ்க்கை இவ்வளவுதானா அப்படின்னு நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். ஆஹ் மரணத்தினுடைய அந்த விளிம்புக்கு சென்று திரும்பிய ஒரு வாழ்க்கையும் ஒரு காலகட்டமும் எனக்கு இருந்தது. சில விஷயங்களை வந்து நேரடியா எதிர்கொள்றதுக்கான பக்குவம் இல்லை. ஆஹ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு டைம் வேணும் இல்லையா, அந்த ஒரு பக்குவத்தோட எல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு. ஆஹ் சிலருடைய நட்பும் அன்பும் அந்த நேரத்துல வந்து இந்த வாழ்க்கையை பாசிட்டிவா பாக்குறதுக்கான ஒரு உந்துதலை எனக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் வந்து என் லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஒரு புன்னகையோட கடந்து போறதுக்கான பக்குவத்தை நான் ஏற்படுத்திக்கிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் வாசிச்ச புத்தகங்கள். அந்த புத்தகங்கள்ல இருந்து நான் கத்துக்கிற அஹ் பாடங்கள். ஏன்னா புத்தகத்தை மாதிரி ஒரு நண்பன், ஒரு நெறியாளன் நமக்கு இந்த வாழ்க்கையை சொல்லி தருவாங்க வேற யாருமே இருக்க முடியாது. ஏன்னா மனிதர்கள் கூட சில நேரத்துல வந்து ஒரு சார்பு தன்மையோட நமக்கு வழிகாட்டிடுவாங்க. ஆனா புத்தகங்களுக்கு அப்படி எந்த விதமான சார்பு தன்மையும் இருக்கிறதா நான் பார்க்கல. அப்ப இந்த புத்தகங்கள் வாசிச்சு வாசிச்சுதான் இந்த வாழ்க்கையை இன்னும் எவ்வளவு தூரம் பக்குவத்தோட அணுகணுன்றதை கத்துக்கிட்டேன். என்னுடைய கவிதைகள்ல இருந்த அந்த எதிர்மறை எண்ணங்கள், இந்த வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா முடிச்சுக்கணுன்ற மாதிரியான தொனியில பல கவிதைகள் நான் எழுதியிருக்கேன். என்னோட முதல் தொகுப்புல சொல்லப்போனா நான் வந்து முதல் கவிதை எழுதுனதே வந்து எப்படியும் இறந்தாக வேண்டும் இன்று அப்படிங்கறத அந்த கவிதை. ஸோ இந்த வாழ்க்கை மீது அவ்வளோ வெறுப்போட இருந்த ஒரு பொண்ணு நான். இப்போ வந்து இந்த வாழ்க்கையில அவ்வளோ சந்தோஷத்தோட மனுஷங்களை வந்து திரும்ப திரும்ப மனுஷங்களை நான் நம்புறேன், மனுஷங்களை நேசிக்கிறேன், மனுஷங்களை தேடி போறேன், எனக்கு மனுஷங்க என்னை தேடி வராங்க. ஆஹ் சில நேரங்கள்ல முகநூல்ல வந்து நான் சில பதிவுகளை பார்ப்பேன். நண்பர்கள் திடீர்னு வந்து நான் தற்கொலை செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க, மொபைல் எடுக்க மாட்டாங்க, இல்லை சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். அந்த நேரத்துல மனசு படக்கூடிய அவஸ்தை இருக்குல்ல, அவங்க வந்து அந்த முடிவை ஆஹ் எடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்ட பிறகு அதை நிகழ்த்திட்டு போயிடலாம். நான் இதை வந்து ஒரு கோவத்துல தான் சொல்றேன். அப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்களா பரவாயில்ல, யாருக்கும் நான் செத்து போக போறேன்னு மெசேஜ் அனுப்பிட்டு அந்த மெசேஜை பார்த்த பிறகு அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்ன்றதை அந்த கடைசி நிமிஷத்துல நீங்க யோசிக்கலல்ல.
இன்னொன்னு, இவங்க தான் காரணம்னு சில நேரத்துல வந்து எழுதி வச்சுட்டு போகும்போது அந்த இறப்பின் மூலமாக இன்னொருத்தரை தண்டிக்கணும்ன்ற இடத்துக்கு நம்ம போறோம். இன்னொன்னு, ஒ-, ஒருத்தர் வந்து இறந்து போறாங்க, குறிப்பா வந்து இளம் வயதுல ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இறந்து போறாங்க அப்படின்னா அவங்க கூட பழகுன எல்லாருக்குமே அதனால அவ்வளோ தொல்லைகள் இருக்கும். ஏன்னா எடுத்த உடனே அது வந்து காதல் சம்பந்தமான தற்கொலையா அப்படின்ற நோக்குல தான் விசாரணை பண்ணுவாங்க. அப்ப யார் யாரோடெல்லாம் பேசுனாங்க, யாராவது மிரட்டல் கொடுத்துருக்காங்களா, யாராவது தற்கொலைக்கு தூண்டியிருக்காங்களா, இப்படி சம்பந்தம் இல்லாத நபர்கள் வந்து தேவையில்லாத விசாரணைக்கு உள்ளாகும் போது அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? கூட பழகுன பாவத்துக்கு நான் ஏன்டா விசாரணைக்கு போகணும்னு அவன் எவ்வளவு மனசு கஷ்டப்படுவான். மரணத்தின் போது இன்னொருத்தரை வந்து சங்கடப்படுத்தாம இந்த வாழ்க்கையில இருந்து வெளியே போகணும், அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து எப்போதுமே நான் யோசிக்கிறது என்னன்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழறதுக்கு ஒரு சின்ன துளி நம்பிக்கையாவது ஏதோ ஒரு வகையில நமக்கு இருந்துட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயத்த நம்ம ஏன் தேடி போகக்கூடாது அப்படிங்கறதுதான் எனக்கு இப்போ. ஏன்னா இந்த வாழ்க்கையை வந்து வாழறது அப்படின்னு நம்ம வந்துட்டோம், எப்படியும் மரணம் நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணுதான். யாருமே வந்து இந்த மரணத்தை கடந்து வாழ போறது கிடையாது. அது வர்றதுக்குள்ள நம்ம ஏன் அதை தேடி போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் யோசிக்க ஆரம்பிச்ச பிறகு ஆஹ் இந்த மாதிரியான சிந்தனைகள் வர ஆரம்பிச்சுது. இந்த வாழ்க்கையை வாழறதுக்கு இந்த வானத்துல பறக்கணும் அப்படின்னா ஒரு துளி வானம் போதும், நமக்கு பெரிய வானம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பறந்து போற அளவுக்கு வானம் இருந்தா போதும் அப்படிங்கறதுதான் இப்போதே என்னுடைய மனநிலை.
மாயாவின் காதல். அவளது நாட்கள் காதலால் பூத்து கொண்டிருந்தன. காதலின் வாசனை நுகர்ந்தபடி அவள் ஏகாந்தத்தில் மூழ்கியிருந்தாள். அவளது தோட்டத்தில் காதல் பூவென பூத்திருந்தது. எனினும் அவள் ஒரு ஏக்கத்தில் ஆழ்ந்திருந்தாள். காதல் பற்றிய யோசனை அவள் இரவுகளை தின்று கொண்டிருந்தது. தன் முன்னால் வந்தமர்கின்ற காதல் தொழில்நுட்பத்தால் சிதைந்து போவதை அவள் வெறுத்தாள். எஸ்எம்எஸ் காதல்களும் தொலைபேசி குரல் காதல்களும் அலுப்பை தந்தன. இப்படியே போனால் காதல் அழுதழுது பசியால் செத்துவிடும் என்று தோன்றியது. கண்களை பார்த்து முகத்துக்கு நேராக காதலை சொல்லும் ஒருவனை, அவளது அழகொத்த மலரை கையிலேந்தி மண்டியிட்டு காதலை சொல்லும் ஒருவனை, ஆகச்சிறந்த சொற்களாலான காதல் கடிதத்தை எழுதும் ஒருவனை, அவள் உலகத்தில் படிந்திருக்கும் கரிய நிழலை துடைத்தகற்றும் ஒருவனை, அவள் அன்பை மட்டுமே உலகமாய் காணும் ஒருவனை தேடிக்கொண்டிருந்தாள். காதலின் முத்தத்தை சுவைக்க காத்திருக்கும் எச்சி அவள். காதலை பற்றியான இந்த கவிதை, ஆஹ் இதை படிக்கிறப்போ வந்து எனக்காகவே எழுதின ஒரு சாயல் இதில் இருந்ததா எனக்கு தோணுச்சு.
கவிதைகளை படிக்கிற நிறைய பேர் வந்து உங்களிடம் வந்து பேசியிருப்பாங்க. அதுல வந்து ரொம்ப நெகிழ்ச்சிகரமா இவங்க சொன்ன ஒரு விஷயத்தை என்னால இன்னும் மறக்கவே முடியல, அந்த வார்த்தைகள் வந்து எனக்குள்ள எப்பவுமே ஒலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு தோன்ற சில சில பேரை பத்தி எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற விஷயம், நான் எப்பயுமே பெருமையா சொல்லிக்கிற விஷயமும் கூட என்னன்னா, நான் எழுதி என்ன சம்பாதிச்சேன் அப்படின்னா நிறைய மனிதர்களை சம்பாதிச்சிருக்கேன், நிறைய பெண்களுடைய அன்பை நான் சம்பாதிச்சிருக்கேன் வெவ்வேறு பகுதிகள்ல இருந்து. ஆஹ் எனக்கு எனக்கு வந்து என்னோட கவிதைக்கு ஆஹ் நான் பெரிய கௌரவமா நினைக்கிறதே வந்து இந்த மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில இருந்து உங்க கவிதைகளை நான் வாசிச்சேன், ஆஹ் என்னோட வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்குது, எனக்கு வந்து ஒரு பெரிய ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைகள் தான் எனக்கு அதுதான் வந்து இன்னும் இன்னும் நிறைய எழுதணுன்ற ஒரு உற்சாகத்தையும் தருது. நான் தொடர்ச்சியா வந்து கவிதை எழுதும்போது ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு புத்தகத்துக்கும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு. அதுல முதல் புத்தகத்துல ஒரு கவிதை இருக்கும், குட்டி இளவரசியின் ஒளிச்சொற்கள் தொகுப்புல. வாழ்வதில் ஒன்றுமில்லை, வாழ்க்கை பிய்த்தெறியப்பட்ட ஒரு மலராகிவிட்ட பிறகு, மரணத்திலும் ஒன்றுமில்லை, அது வெறும் சொல்லாகிவிட்ட பிறகு அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை. நான் இந்த தொகுப்பு நான் கவிதை எழுத ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அதை தொகுப்பா போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு ஆஹ் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு அதை வந்து பப்ளிகேஷனுக்கு அனுப்பலாம் அப்படின்ட்டு ஒரு ஜெராக்ஸ் கடையில கொடுத்து வச்சிருந்தேன். அப்போ அவங்க ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. அரை மணி நேரம் கழிச்சு வந்து அந்த ஜெராக்ஸ் வாங்கும்போது ஆஹ் அந்த அண்ணா வந்து இதெல்லாம் உங்க கவிதையா அப்படின்னு கேட்டாரு. ஆமா அப்படின்னு. ரொம்ப நல்லா எழுதியிருக்கோமா அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சொல்லிட்டு அதுல பர்டிகுலரா இந்த கவிதையை வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி எனக்காக நான் போட்டுக்கட்டுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து எழுதுறது கவிதை தான் அப்படிங்கிறது ஒரு ரவீந்திரன் சார், ரவிக்குமார் சார் என்னோட கைடு, அதுக்கப்புறம் டெல்லி யூனிவர்சிட்டி பேராசிரியர் ரவீந்திரன், இவங்கெல்லாம் சொல்றது அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. ஏன்னா அவங்க நிறைய வாசிக்கிறாங்க, அப்ப அவங்களோட வார்த்தைன்றது எனக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தான். ஆனா இங்க ஒரு ஜெராக்ஸ் கடையில வேலை பார்க்குற ஒரு அண்ணாவுக்கு வந்து என்னோட கவிதை ரீச் ஆயிருக்கு அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தாராளமா வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்தேன். அது ஒரு இன்சிடென்ட். அதே மாதிரி எனக்கு ஆதிக்காதலின் நினைவு குறிப்புகள் குறித்து பிரபஞ்சன் சார் சொன்ன வார்த்தைகள், அந்த கவிதைகளை படிச்சுட்டு அவர் கொடுத்த ஒரு பதிவுன்றது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பதிவு. ஏன்னா இனி வரும் ஐந்து ஆண்டுகளில் மனுஷி ஒரு முக்கியமான கவனிக்கத்தக்க ஒரு கவிஞராக தமிழ்ச்சூழல்ல இருப்பாங்க அப்படின்னு அவர் அடையாளம் காட்டின பிறகுதான் எனக்கு இன்னும் வந்து கூடுதலான ஒரு உற்சாகம் எழுதுறதுல வந்துச்சு. அது இல்லாம எனக்கு வந்து இந்த கருநீல முக்காடிட்ட புகைப்படம் அந்த தொகுப்புக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னன்னா நான் வந்து என்னோட கவிதைகளை எழுதுறதுக்கு நான் வந்து மாயா அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து உருவாக்கிக்கிட்டேன்.
ஆஹ் நான் இயல்பா கவிதைக்குள்ள உரையாடுவதற்கும் இந்த மாயா கூட நான் அந்த கவிதையில உரையாடுவதற்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவா இருந்தது. நான் சொல்ல வர்ற விஷயத்த வந்து இன்னும் அழகா சொல்றதுக்கு அந்த மாயா வந்து ரொம்ப துணை செஞ்சாங்க. ஆஹ் அப்போ இந்த மாயா கவிதைகள் எழுத ஆரம்பிக்கும் போது அது பத்திரிகையில வரும்போதும் சரி, முகநூல்ல மனுஷி கவிதைகள்ன்ற பேஜ்ல வாசிக்கும் போதும் ஆஹ் எங்கெங்க இருந்தோ நான் எங்கெல்லாம் போறேனோ, எந்த ஊருக்கெல்லாம் போறேனோ அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து உங்க மாயா கவிதைகள் நான் வாசிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க மாயா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்வாங்க. அப்புறம் யார் தான் அந்த மாயா அப்படின்னு கேட்பாங்க. ஆஹ் நான் எல்லாருக்குமே சொல்றது தொகுப்பா வரும்போது நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஏன்னா மாயா அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து என்னோட தோழியா அல்லது என்னோட காதலனா அல்லது என்னோட கணவனா இப்படி வெவ்வேறு பிம்பங்கள் அவங்களே கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டினது மாயா அப்படிங்கிறது இந்த கவிதைகளை படிக்கும்போது தெரியும். முதல் முத்தத்திற்கான தருணம் இதுவல்ல மாயா. பரபரப்பான காலை பொழுதில் பறவைகளின் கீச்சொலிகளை கேட்க முடிவதில்லை. சூரியன் தனது கிரண கதிர்களால் சோம்பல் முறித்து எழும் ஆரஞ்சு வானத்தை பார்க்க முடிவதில்லை. சூரியன் தனது கிரண கதிர்களால் சோம்பல் முறித்து எழும் ஆரஞ்சு வானத்தை பார்க்க முடிவதில்லை. இரவெங்கும் அலைந்து திரிந்த நிலா ஒற்றை நூலாடை போல வானில் மிதந்து போவதை பார்க்க நேரமே இல்லை. காக்கைகள் உணவுக்காக வந்து காத்திருக்கின்றன. பசிய இலைகளின் மறைவில் அணில் ஒன்று நின்று பார்க்கிறது. எனது காலை பொழுதோ கடிகார முட்களின் வசம் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காலை முதல் முத்தத்திற்கானது அல்ல. மேலும் நான் உறக்கத்தில் இருக்கும் போதோ கனவிலிருந்து கண் விழிக்கும் போதோ அவசரமாய் நமது அறைக்குள்ளிருந்து வெளிப்படும் போதோ அல்லது உனக்கான தேநீரை தயாரிக்கும் போதோ இப்படியெல்லாம் சட்டென்று நேர்ந்துவிடக் கூடாது. முதல் முத்தத்தின் எச்சில் ஞாபகங்கள். நீ முத்தமிட வரும்போது பிரபஞ்சத்தின் தொடக்க புள்ளியில் வனயட்சியைப் போல் நான் அமர்ந்திருக்க வேண்டும்.